ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 406வது நாமாவளியாக ஓம் த்விஷட்பாகவே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி 12 கைகள் உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முன்ன பார்த்தோம், புஜம் நாளும் கை, பாகு நாளும் கை தானே அப்படின்னா, இந்த பாகுஹு அப்படின்னா கையினுடைய மேல் பாகம். அதாவது ராஜாக்களுக்கெல்லாம் பாகுபலம்னு சொல்லுவா இல்லையா, அந்த தோல் வலிமை. ராமருடைய தோல் கண்டார் தோலே கண்டார் அப்படின்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட அழகு உடைய வடிவத்தை வர்ணிக்கும் பொழுது சொல்கிறது. அப்போ முருகன் எப்பேற்பட்டவர்னா முழுதும் அழகிய குமரன், அவருடைய வடிவம் அழகு. நம்ம அழகுன்னா என்ன நினைப்போம் அப்படின்னா விருப்பத்தை கொடுக்கக்கூடிய அழகு, அதாவது காமத்தை கொடுக்கக்கூடிய அழகா அப்படின்னா கிடையாது. ஏன்னா முருகனுடைய அழகு எப்பேற்பட்டது அப்படின்னா அவருடைய அவதாரமே என்ன அப்படின்னா காம தகனம் குமார ஜனனம். மாறன் அப்படின்னா மன்மதன், குமாரன்னா முருகப்பெருமான். அவரை விட 1000 மடங்கு அழகு உடையவர் குமார பரமேஸ்வரர். அப்போ இந்த இடத்துல அழகுகளை வர்ணிக்கிறா அப்படின்னா அந்த அழகு காமத்தை கொடுத்து கீழ்நிலைக்கு அழைச்சிட்டு போகிறது. ஆனால் இந்த காமம் மோட்சம்ன்ற பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய அழகு. அதை வர்ணிக்கிறதுக்கும் இதை வர்ணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. முருகனுடைய அழகை அடியார்களெல்லாம் அனுபவித்து வர்ணிச்சிருக்கா. அப்போ சூரபத்மனும் வர்ணிக்கிறான். எப்போ அப்படின்னா யுத்த காலத்தில் முருகப்பெருமான் அவனுக்கு மரக்கருணை அறக்கருணை ரெண்டையும் செய்கிறார். அப்போ விஸ்வரூப தரிசனத்தை காமிச்ச உடனே அவனுக்கு ஞானத்தை கொடுத்து தரிசனம் பண்ண வைக்கிறார். அப்போ சூரபத்மன் பாடுறான், எப்பேற்பட்ட வடிவம் எப்பேற்பட்ட பாக்கியத்தை அவன் பார்த்துருக்கான், அவன் பண்ண தவ பயன். அப்போ பாடும் பொழுது சுவாமி எப்பேற்பட்டதாக காட்சி கொடுக்குறார் அப்படின்னா, 1000 கோடி காமர் அழகெல்லாம் திரண்டொன்றாகி மேயின எனினும் செவ்வேல் விமலமாஞ்சரணந்தன்னில் தூய நல் எழிலுக்கு ஆற்றாதென்றிடின் இணைய தொல்லோன் மாயிரு வடிவிற்கெல்லாம் உவமையார் வகுக்க வல்லார் அப்படின்னு உவமையில்லாத பெரும் அழகாக முருகப்பெருமான தரிசனம் பண்ணியிருக்கார். அப்போ அந்த ஞானம் வந்ததால் அடியார்களுக்கு எனக்கு ஆணவத்தை போக்கி எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு அந்த சமயத்தில் கேட்டிருக்கார் முருகப்பெருமான் கிட்ட. அப்படி முருகனுடைய பேரும் அழகை பார்த்து ரசித்து பாடுறார். அந்த பாக்கியம் சூரபத்மனுக்கு கிடச்சிருக்கு. அப்படி முருகனுடைய அந்த பெரும் அந்த பாகுபலம், அந்த விசேஷமான 12 கைகளை நம்ம பார்த்தாலே நமக்கு எப்பேற்பட்ட துன்பமும் வராமல் நம்மளை தடுத்து ரட்சிக்கக்கூடியவர், பாகுபலம் உடையவர் அப்படின்ற தத்துவார்த்தமான நாமாவளி. இந்த நாமாவளியில் முருகனை அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறது. ஓம் த்விஷட் பாகவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.